பேர் வாங்கி கொடுத்துட்டு வாங்கி கொடுத்துட்டு போயிட்டு.
ரிஷி கொஞ்சம் வெளிய விட்றா.
மாலையை போ.
ஊதுபத்தி
வாங்கி கொடுத்துட்டு போயிடுறீங்களப்பா.
சொல்லுங்கண்ணே, ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். சரி சரி, நில்லுங்க, வந்து வந்துட்டான்.
இல்லாமல் வந்தோம் போனோம்னா
கொஞ்சம் அப்படி லைட்டாக திரும்பி எடுக்குங்க.
சேர்மன் போடுங்க.
இந்த போட்டுட்டு.
தானே தர்மலிங்கம் சார். இந்த வர இளவரசன் வா, ரெண்டு பேர் போடுங்க. தம்பி அண்ணா, ஒரு நிமிஷம் இருங்க. பாருங்க அண்ணே, வாங்க.
ஸ்டார்ட் ஆச்சுலையா?
இந்த கை இதில் பாருங்க.
இல்ல அது இல்ல, மூக்கு நாங்க இது.
இங்க என்ன ஊத்து பெரியப்பா?
இல்லை, அதான்
இங்க இங்க வரைக்கும் ஏமாட்டுல இருந்து மாடு வரல.
விழுந்துடா டேய். தூரத்தில். ஆ அப்படி, ஆ அப்படி ஊற்றுங்க.
ஏய், யாரும் மண்ணை போட்டாதியா? அண்ணே, இருண்ணே. லேசா தூவணும். சொக்கலாஞ்சர கைலாஞ்சர சொக்கலாஞ்சர கைலாஞ்சர சொக்கலாஞ்சர கைலாஞ்சர சொக்கலாஞ்சர கைலாஞ்சர சொக்கலாஞ்சர. சொல்லுங்க எல்லாரும். ஆ, அப்படியே எல்லாம் பின்னாடி வா. எல்லாரும் பின்னாடி வா. எல்லாரும் அருவாளை வைங்க.
அவரை கூட்டிட்டுமா?
அருவா ஏ ஏ இன்னும் மாடு இருக்குல்ல, ஏ வேண்டாம்.
வேண்டாம், அருவா வேண்டாம். பின்னாடி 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 போடு.
ஆ ஆ மேலே வந்துடும் நல்லா. ஆ சில்லு நல்லா கொடுக்கும்.
காலையில வந்து ஒரு தடவை தடவிட்டு போயிடுவோம் எல்லா மாடும்.
கொரட்டை மாடு கொடுக்க போகிற ராஜேந்து. மூஞ்சிக்கு நேராக நீங்கள் அது மாதிரி பண்ணிக்கலாம். அது பாட்டில் நின்று மூஞ்சிக்கு நேரா பண்ணி ஒன்றுமே பண்ணாது மாமா. நீங்கள் இதுக்கிட்ட பயப்பட வேண்டியதில்ல. நீ என்ன பயப்பட வேண்டியதில்லை இதுக்கிட்ட. இது ஒன்றுமே பண்ணாது, நம்ம புள்ள மாதிரி இது. அது பாட்டில் நீங்கள்
பின்னாடி கைத்தை பிடிச்சிக்கணும். நீங்க பிடிச்சிட்டு போனா கூட அது வரும்.
உங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் பிடிச்ச பிடிக்கலாம் வந்துடும்.
தெரிஞ்சுக்கிச்சு, இதான் ஓனரு.
ஆ.
சிவப்பட்டி கண்ணன் வழங்கும் சைக்கிள் மங்கதேவன்பட்டி கணேச பேரும் சிறப்பு ரொக்க பரிசு. வர்ற மாடு டாக்டர் சி விஜயபாஸ்கர் மாடுப்பான். டாக்டர் சி விஜயபாஸ்கர் மாடு கருப்பு கொம்பன். டாக்டர் சி விஜயபாஸ்கர் மாடு கருப்பு கொம்பன். தொட்டு பார், தொட்டு பார், முடிஞ்ச தொட்டு பார். வீரரா காரியம் பார்த்தலாம். முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் மாடு கருப்பு கொம்பன். அழகா. ஐயோ, என்ன பாச்சு? அண்ணா, தண்ணி கொண்டாங்க, தண்ணி கொண்டாங்க. இல்ல ஒதுக்கி தண்ணி கொண்டாங்க, தண்ணி கொண்டாங்க சார். தண்ணி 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 கொண்டாங்க சார். கால்நடை வாங்க சார். சார் கால்நடை வாங்க சார். தண்ணி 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 தண்ணி. ஏ தூக்கி விடு, தூக்கி விடு. ஏ தண்ணி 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 ஊத்துங்க, தண்ணி ஊத்துங்க, தண்ணி ஊத்துங்க, தண்ணி ஊத்துங்க. மாடை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, தண்ணி ஊத்துங்க. மாடை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, தண்ணி ஊத்துங்க, தண்ணி ஊத்துங்க, தண்ணி ஊத்துங்க, வேகமா ஊத்துங்க. நெஞ்சு நெஞ்சு அமைக்க விடு, நெஞ்சு அமைக்க விடு, நெஞ்சு அமைக்க விடு. டாக்டர் வந்துட்டாங்க, கொஞ்சம் வழி விடுங்க. அண்ணா கொம்ப பிடிக்காதீங்க, கழுத்தை பிடிச்சி தூக்கி விடுங்க. கொம்ப பிடிக்காதீங்க, ஆல்ரெடி கொம்புல தான் அடிபட்டு இருக்கு. அண்ணே கொம்ப பிடிக்காது. இந்த வந்துட்டாங்க, வந்து டாக்டர் வந்துட்டாங்க, டாக்டர் வந்துட்டாங்க.